ராம் சீதா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நேற்று லைக் பண்ணி பார்த்தனால நம்ம சேனலுக்கு வந்து சீதா வந்து பத்தாயிரம் வியூஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வியூஸ் வந்து வரும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செக்யூரிட்டி வந்து மாடியிலேருந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல மகாலட்சுமி ஆக்ரோஷமாக வந்து வெளியில் வந்து கத்திக்கிட்டே போகிறாங்க. இதே மாதிரி நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல சீதாக்குன்னு சொல்லிட்டு அந்த கண்மையை எப்படி இருந்தாலும் கலந்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மகாலட்சுமி. ஒரு பக்கம் சுபாஷ் வந்து கையில் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு புகை விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பொண்டாட்டிக்கு தெரியாமல் அடிச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிக்கும்போது, என்ன செக்யூரிட்டி வந்து வாசகதவை திறந்து வச்சுட்டே போகிறான், பக்கத்தில் எங்கேயா நிற்பான், இந்த நேரத்தில் வந்து கதவெல்லாம் திறந்து வச்சிருந்தா செட் ஆகுமா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுவான். ஆமாம்மா அண்ணனுக்கு மகாவுக்கும் தெரிஞ்சுச்சுன்னா பெரிய பிரச்சனையான்னு சொல்லிட்டு வாசலுக்கு வந்து போகிறாங்க. ஏடா செக்யூரிட்டியை காணும்னு சொல்லும்போது ஆக்ரோஷமாக கத்திக்கிட்டு போகிறாங்க. இதை வந்து துரையும் சுபாஷும் பார்க்குறாங்க. என்ன இவன் கத்திட்டு போயிட்டே இருக்கான், அவனை பிடிச்சி இழுத்துட்டு வரணும், இல்லாட்டியும் பெரிய பிரச்சனையாட போகுதுன்னு சொல்லிட்டு குடுகுன்னு ஓடுறாங்க ரெண்டு பேரும். துரையும் நம்ம சுபாஷும். துரை வந்து அவங்கள பிடிச்சி இழுத்து பார்க்குறாங்க. பான்னு கத்துறாங்க அந்த இடத்துல. என்ன இவன் நெத்திலெல்லாம் பொட்டு வச்சிருக்கான், கத்துறான், ஆக்ரோஷமாக இருக்கான். என்ன நான் உங்கள் இதை ரெட் கலரை வந்து குடிக்கட்டா, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, அறுநூறு வருஷம் பசி, கோர பசி அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு கத்துறாங்க. டேய் என்னடா அவன் இப்படி இருக்கான், இது வந்து தண்ணி விஷயம் கிடையாது, வேற ஏதோ வந்து சமாச்சாரம் போல இருக்குது, ஒரு வேளை பவுடராக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேண்டா இவன் ஆக்ரோஷமாக இப்படியெல்லாம் கட்டுவான், இப்படி தான் கத்துவாங்களா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மரியாதையாக எங்கேருந்து போயிடுங்கடா, டேய் செக்யூரிட்டி மரியாதையாக வீட்டுக்கு வந்துடு, இல்லைன்னு வச்சுங்க அவ்வளோதான், நான் யார் தெரியுமா, டேய் நீ யாரா வேணா இரு, நான் அடிச்சேன்னா நீ தாங்குவியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சினிமா பாட்டெலாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தா பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இவன்கிட்ட பிரச்சனை பண்ண வேணாம், நம்ம கேட்டை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே ஓடி போயிடலாம், இவன் ஏதாவது வந்து பாஞ்சிட போகிறான், அப்புறம் அவ்வளோதான், ரெட் கலரை உறிஞ்சிருவான் போல இருக்கு இவன் பண்ணுறதை பார்த்தா, இது என்னமோ வேற ஏதோ காற்று சமாச்சாரம் போல இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்னது பேய் சமாச்சாரமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா நான் பேய் தாண்டா, அவங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு திருப்பி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு பைக்காரங்க வந்து இடிச்சிட்டாங்க. அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சு துரத்தி விட்டாங்க. பைக்கை வந்து ரெண்டு டயர் அப்படியே வந்து இழுத்து தூக்கி வீசுறாங்க. இதை பார்த்தோன்னா பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இவனுக்குள்ள வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து பாஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன், பேய் சமாச்சாரமா இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ள ஓடி போயிடலாம்னு சொல்லி சுபாஷும் துரையும் வேக வேகமாக வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. அண்ணன்கிட்டையும் மகாட்டியும் சொல்லியே ஆகணும்னு சுபாஷ் பேசுறாங்க. அவன் போகிற வேகத்துக்கு யாரையாவது கடிச்சு வச்சுட்டான்னு வச்சுக்கேன், அப்புறம் அவன் பெரிய பிரச்சனையாயிடும். நம்ம வீட்டில் அவன் பத்து வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனை ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் நம்ம வீட்டை தான் வந்து குத்தம் குறை சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துரை எத்தனையோ வாட்டி சொல்ல வேணாம்னு சொல்லியும் நம்ம சுபாஷ் வந்து அண்ணா அண்ணன் கத்துறாங்க. மகாலட்சுமியா அந்த இடத்துல சேதுராமன் கீழே இறங்கி வராங்க. என்ன ஆச்சுன்னு ஒட்டுமொத்த கதையும் சொல்லிடுறாங்க. என்னடா அவனை இழுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்றாங்க. என்னது இழுத்துட்டு வந்துட்டியா, அவன் என்னென்ன காரியம்லாம் பண்ணிட்டு இருக்கான் தெரியுமான்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ அப்படியெல்லாம் பண்றானா, சீதாக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து கூடிய சீக்கிரம் கலந்து அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு நினைச்சாலே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்கிற மாதிரி அதடியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மகாலட்சுமி. ஏய் அப்பனா போலீஸ்ல வந்து புகார் கொடுத்து அவனை எப்படி இருந்தாலும் சேவ் பண்ணி அவனை பத்து வருஷமா வீட்டில் வந்து இருக்கான், திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏங்க இது ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கும் போது போதை தெளிஞ்சா கண்டிப்பா வீட்டுக்கு வருவான்னு சொல்லி மகாலட்சுமி வந்து பேசுறாங்க.
போலீஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் விசாரிக்கும் போதே அவன் மகாலட்சுமி கொடுத்த பொட்டுனால தான் இது மாதிரி ஆச்சுன்னா சீதா வந்து சுதாச்சிருவா. இனிமேட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு வாரம் கஷ்டப்பட்டு விரதம் இருந்தது, உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்டது எல்லாமே தப்பாயிடுமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. சுத்தமாக வந்து ஒன்றுமே புரியாமல் வந்து தடுமாற்றத்தோட நினச்சி பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி. மகா நல்லா தெளிவாக தான் யோசிக்கிறியா, அண்ணன் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி அந்த இடத்துல துரையும் வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. மகாலட்சுமி வந்து ரெண்டு கையிலையும் வந்து க்ளவுஸை வந்து வச்சுக்கிட்டு அந்த கண்மையை எப்படி இருந்தாலும் தடவியே ஆகணும், சீதா வச்சிருக்கிற மயிலை அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சீதாவும் அவங்க அம்மாவும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. சீதா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க அம்மா தான் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அம்மா கோலம் சூப்பராக போட்டுட்டு இருக்க, ஏன்டி இந்த வீட்டில் வந்து கோலம் யாருக்குமே போட தெரியாதா? மகாலட்சுமி போட தெரியுமா தெரியாதா? அம்மா எதுக்குமா நமக்கு தேவையில்லாத பிரச்சனை எல்லாம், அவங்களுக்கு தெரியுது தெரியல, இப்போ அவங்கள்ட்டலாம் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மகாலட்சுமி வராங்க. ஏங்க உங்களுக்கு கோலம் போட தெரியுமா? எனக்கெல்லாம் போட தெரியாது. அதானம்மா நானே சொன்னேன், நீங்கள் சூப்பராக அழகாக கோலம் போட்டு வாங்க, நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே போகிறாங்க. இதெல்லாம் தேவையாமா உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த க்ளவுஸை எடுத்துக்கிட்டு கத்தியில் வந்து அந்த கண்மையை வந்து எடுக்கிறாங்க. அந்த பூசாரி ஏதோ ஒன்று கொடுத்தாங்களா மந்திரவாதி, அதை எடுத்து கண்மையில் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீதாவோட கண்மையில் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மீரா வந்துடுறாங்க. என்னோட தங்க கொலுசை பாத்தியா? என்னது தங்க வைக்கிற வேலையில தங்க கொலுசை வந்து காணுமா? சரி தேடலாம்னு சொல்லிட்டு சீதாவும் மீராவும் அப்படியே குடுக்குன்னு வந்து சீதா ரூம்குள்ள தான் வராங்க. அந்த இடத்துல எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு. அச்சோ யாரோ ஒருத்தவங்க வராங்கன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை வந்து அப்படியே கீழே போட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு தடயத்தை வந்து விட்டுறாங்க. இப்போ கத்தி எடுத்தா பெரிய பிரச்சனையாயிடும், நம்ம எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கலாம்னு சொல்லி ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. அங்கே வந்து பின்னாடி வந்து புடவையெல்லாம் நிறையா தொங்க போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி சின்னதாக வந்து டோர் சாத்தி இருக்குது. அந்த டோருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க நம்ம மகா. எல்லா இடத்தையும் தேடுறாங்க. நிச்சயம் கண்டிப்பாக தேடினா நம்ம மாட்டிப்பாங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது தங்க கொலுசு மாட்டிக்கும் தான் சீதா வந்து இன்டெரக்டாக பேசுகிறாங்க. என்னது மாட்டிக்குமா? என்னடா என்னையா தேடிக்கிட்டு இருக்காங்க? டோருக்கு பின்னாடி இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சரி எதை தேடுறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. சீக்கிரம் தேடுங்க தேடுங்க, யாரும் வரத்துக்குள்ளே வந்து கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இனிமேட்டு அதை போகாத அளவுக்கு நம்ம காலில் கட்டி போட்டு வச்சிடணும். என்னது காலில் கட்டி போட வைக்க போறீங்களா? ஒருவேளை சீதாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சா இந்த வாட்டி அதை எஸ்கேப் ஆகாம விடவே கூடாதுன்னு சொல்லி கொலுசை பற்றி பேசுறாங்க. ஐயோ எஸ்கேப் ஆகக்கூடாதா? ஐயோ இதெல்லாம் உனக்கு தேவையா? மகா பட்டப்படாத, பட்டப்பட்டேன்னா உன்னால் மூச்சு விட முடியாது, அப்புறம் திணற ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன பண்றது? இங்கே வேற காத்தோட்டமே இல்லாமல் போயிடுச்சே, இதெல்லாம் உனக்கு தேவையாங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சியா நிற்கிறாங்க அந்த இடத்துல மகாலட்சுமி. சரி இங்கே வந்து தேடலாம்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் வந்து விளக்கி பார்க்கலான்னு இருக்காங்க. துணியை விளக்கி பார்த்தா நிச்சயம் வந்து தெரிஞ்சிடும் அந்த இடத்துல மகாலட்சுமி ஒளிஞ்சிருக்கிறது. ஐயையோ நான் மாட்ட போறேன், இத்தனை நாளாக பாடுபட்ட எல்லாமே வந்து வீணாயிடுச்சு, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா செக்யூரிட்டி ஏன் அப்படி போனாங்கன்னு விசாரிச்சுரா சீதா, மொத்த கதையும் முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி மகாலட்சுமி வந்து ரொம்ப நடுக்கமாயிடுச்சு. அந்த இடத்துல மூச்சு விட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கரெக்டாக வந்து சீதா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த கொலுசு இங்கே இருக்க தங்க கொலுசு. இவ்வளோ நேரம் கொலுசை பற்றியாடா பேசுனீங்க, மாட்ட போறீங்க, காலிலேருந்து எஸ்கேப் ஆயிடுச்சே, அதெல்லாம் கொலுசு தானே, அட கடவுளே ராமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மகாலட்சுமி அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராமோட தங்கச்சிங்கெல்லாம் வராங்க. என்னது சித்தி எங்கேயும் தெரியும் காணும்னு சொல்லி சீதாராமில் வந்து தேடுறாங்க. இவங்க இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, நான் தான் பார்த்தேனே, அந்த ஸ்டோர் ரூம் இருக்குல்ல, ட்ரெஸ்லாம் தொங்க விட்டுருப்போம்ல, அதுக்கு பின்னாடி. என்னது சீதாலாம் பார்த்துட்டாளா, இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, ஒன்றும் புரியலன்னு.
சிறுவண்டுகளா இங்கே எதுக்கு வரப்போகிறாங்க, வேற எங்கேயாவது போய் தேடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிக்கிட்டு இருக்க தையக்காரி, ஓவரா சீனை போட்டுட்டு இருக்கா, ஒன்று இருக்கான்னு சொல்லி இல்லை இல்லைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் பேசாத, எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி கேவலமாக வந்து திட்டுறாங்க. நம்ம சீதாவும் மீராவும் ஏய் இப்போ இங்கேருந்து போலீங்களா, அடி வாங்கிட்டு தான் போவீங்க அப்படின்னு சொன்னோன்னே குடு குடுன்னு ராமோட தங்கச்சிங்களாம் பயந்துட்டு அங்கேருந்து தெரிச்சிக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு பக்கம் அவ ஒரு சரியான ராட்சசி. ஆமாமா கல்பனா வந்து ரொம்ப நாள் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது, டெம்பரரி கெஸ்ட் தான். ஏன்னா அவன்லாம் வந்து இருந்தானா மகாவே வந்து டாமினேட் பண்ணிடுவா. கல்பனா தான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மகா. கல்பனா வந்து மகாவோட ரொம்ப கெட்டிக்காரி அப்படின்னு சொல்லும்போது ஓ என்னோட அவ பெரிய கெட்டிக்காரியா, இவர் நம்பர் ஒன் இவர் நம்பர் டூ, என் வீட்டில் என்றைக்குமே நான் தான் நம்பர் ஒன்னுங்கிற மாதிரி மகாலட்சுமி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னக்கா வீட்டுக்கு போகணுமா? ஆமாம், குடிசை பார்த்தோன்னா சத்திய ஞாபகம் வந்துச்சா? இல்லை அவர் சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்களே, என்னதான் இருந்தாலும் நம்ம சமைச்சு கொடுக்குற மாதிரி வருமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மீரா. இன்னும் ரெண்டு நாள் இருங்களேன் இங்கே, நீங்கள் இல்லைனா என் மனசு கஷ்டமாக இருக்குல்ல, எனக்குன்னு யார் பாதுகாப்பு இருக்கா? இன்னொன்று சிறுவண்டுங்கள்லாம் வந்து சமாளிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். அம்மா என்னதான் இவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக இருந்தாலும் சிறுவண்டுங்களை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது துரை வந்துடுறாங்க. ஐயோ எல்லாரும் வந்துடுறாங்களா, இப்போ என்னால் மூச்சையோட முடியலங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க மகாலட்சுமி அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து எனக்கு காஃபி வேணும். என்னது காஃபி வேணுமா? சரி இருங்க தம்பி இங்கே ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு மாத்து புடவை வேணும்னு சொல்லி கேட்குறாங்க சீதாவோட அம்மா. இங்கே ஜரிகை வச்ச புடவையெல்லாம் ஏகப்பட்ட பட்டு புடவையெல்லாம் இருக்கு, கட்டிக்க வேண்டியதானே, இந்த அளவு புடவையெல்லாம் கட்டியெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்ல வேலை பழக்கம் இல்லைன்ட்டாங்கன்னு சொன்னோன்னே மீரா வந்து என்கிட்ட நார்மல் புடவையெல்லாம் இருக்குன்னா அதை தரேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்துடுறாங்க. அந்த இடத்துல எனக்கு காஃபி வேணும், சத்தம் ஏதோ கேட்டுச்சு, ஐயோ சத்தம் கேட்டுச்சான்னு சொல்லி மகாலட்சுமி வந்து பட்டமாயிட்டாங்க. அங்கே தான் ரூம்குள்ளே சத்தம் கேட்குதுமா, நான் ஸ்டோர் ரூமில் என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது உங்களுக்கு கேட்டுச்சா, எனக்கு தான் வந்து ஏதோ பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் காஃபி கொடுத்தீங்கன்னா எல்லா வேலையும் சமாச்சாரம் வந்து முடிஞ்சிருங்கிற மாதிரி துரை வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு காஃபி போடுறதுக்காக கீழே போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அப்பப்பா தெரிச்சு ஓடிடணும்ப்பா இங்கேருந்து அப்படின்னு சொல்லி குடு குடுன்னு வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மகாலட்சுமி. மூச்சு விடுறது சிரமப்படுறதுனால அப்படியே தண்ணிக்கிட்டே வராங்க. என்ன போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இதை கொடுங்கன்னு வாயில வச்சு இப்படி அடிச்சுக்கிறாங்க. நான் ஜாக்கிங் போயிட்டு வந்தேன். ஏமா மூச்சு விடவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இப்போ ஜாக்கிங் ரொம்ப முக்கியமாங்கிற மாதிரி சேதுராமன் வந்து திட்டுறாங்க நம்ம மகாலட்சுமியை.